Caramel bread pudding எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது, சட்டுன்னு பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு லீவ் விட்டு வீட்டில் இருக்க நேரத்தில் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்கங்க. ப்ரெட்டு, முட்டை, பால் வச்சு ஈவினிங்கில் புட்டிங் மாதிரி பண்ணி கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இங்கே ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிடலாம், அப்படியே சாப்பிடலாங்க. ஐஸ்கிரீம் மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேரமல் புட்டிங் பண்ணதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ கேரமல் பண்ணதுக்கு சின்ன பவுலுக்கு ஒரு முக்கால் பவுலு சுகர் எடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா மெல்ட் ஆகி கேரமல் ஆகாத வரலையும் அடுப்பை சிம்மில் வச்சு விடுங்க. கேரமல் ரெடி ஆயிருங்க. கேரமல் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மெல்ட் ஆயிருங்க. நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கலர் வந்தோடனே நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்ற போகிறோமோ அதில் நம்ம ஆட் பண்ணிக்கிடணும். நான் வந்து கேக் மூட்டில் தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு சின்ன டிஃபன் பாக்ஸு இந்த மாதிரி இருந்தாலும் அதில் ஊற்றிக்கோங்க. இதில் ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. உடனே உறைஞ்சிருங்க. உடனே கேரமல் எடுத்து நம்ம பண்ணிட்டு தான் அப்புறமேட்டு நம்ம மேலே ஊற்றுறதுக்கு நம்ம அரைக்கணும். கேரமல் ஊற்றியாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம 2 பவுல் பால் எடுத்துருக்கேங்க. 500 கிராம் பால் எடுத்துருக்கேன். 2 முட்டை, அப்புறமாட்டு ஒரு முக்கால் பவுல் சுகர் எடுத்துருக்கேன். வெண்ணிலா எசன்சி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டு பெரிய ப்ரெட்டுங்க, 3-4 ப்ரெட்டை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன ப்ரெட்னா ஒரு 5 ப்ரெட்டை ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 லிட்டர் பாலுக்கு கரெக்டாக இருக்கும். இதை மூடி வச்சு நல்லா ப்ரெட்டு நல்லா சாஃப்டாக அரைது வரலையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கேரமல் ஊற்றி வச்சுருக்க கேக் மூட்டில் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ அடுப்பில் நம்ம கடாயில் தண்ணி வச்சுருக்கோம். அதில் ஒரு ஸ்டாண்டை வச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 30 நிமிஷம் நம்ம வேக விடணுங்க. 30 நிமிஷம் வேக விடுங்க. ஏர் வெளியில் போகாத அளவுக்கு நல்லா சில்லுன்னு மூடி வைங்க. 30 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ஸ்டிக்கை வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். ஒட்டி இருந்துச்சுன்னா இன்னொரு 10 நிமிஷம் வேக விடுங்க, ரெடி ஆயிரும்.
இதை கொஞ்சம் ஆற வச்சு நம்ம ஒரு பிளேட்டில் அதில் நினைக்க இந்த மாதிரி கட்டிங் போர்டில் எடுத்து தட்டிக்கலாம். ஓரத்தில் வந்து லைட்டாக கட் பண்ணி கொடுங்க, கீழே விழுந்துருங்க. நம்ம எண்ணெய் எதுவுமே தடவில்லை. சுகர் வந்து அப்பப்போ கொஞ்சம் மெல்ட் ஆகி நமக்கு கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிருக்கும். அதனால் இந்த மாதிரி ரேஸாக கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி தட்டுதுங்க, கீழே விழுந்துருங்க. வா, சூப்பராக கிடச்சிருச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கேக்கு தோற்று போகும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கங்க. எங்களுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது, அக்னி சமையல்னு. அதுக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நாக்கில் எச்சி விடுற அளவுக்கு டேஸ்டியாக பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கேரமல் புட்டிங் பண்ணியாச்சுங்க. வாங்க சாப்பிட்றதுக்கு எல்லோரும்.
ப்ரெட்டு முட்டை பால் இருந்தால் போதுங்க, புட்டிக்கு அழகாக பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.